ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர், அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர், அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர், அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். என் உயிருக்கு உயிரானீர் ஆடவாரீர், என் அறிவுக்கு அறிவானீர் ஆடவாரீர். என் உயிருக்கு உயிரானீர் ஆடவாரீர். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மையன்பர்களே, இன்று கண்கண்ட தெய்வமாக கலியுகத்தை கேட்டு கலியுகத்தில் கேட்ட வரத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்களுக்கெல்லாம் பெருமானாக திகழ்கின்ற திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் இறைவனோடு இரண்டர கலந்த சித்தி வளாக திருமாளிகையில் திருவரை திரு தரிசனம். அந்த திருவரை தரிசனம் என்பது வள்ளல் பெருமானே நேரடியாக நாம் தரிசனம் செய்து வேண்டிய வரத்தை எல்லாம் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெறக்கூடிய முக்கியமான அருள் தருணம் இது. நீங்கள் அனைவரும் வள்ளல் பெருமானுடைய நேரடி தரிசனத்தை திருவரை தரிசனம் மூலமாக கண்டு அருளை பெறுகின்றீர்கள். எப்படி எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிருக்கு அப்படியே அருளும் அருட்பெருஞ்சோதி. நீங்கள் எதை எதையெல்லாம் வேண்டுகின்றீர்களோ அதை எதையெல்லாம் நீங்கள் கேட்ட அளவிற்கும் கூடுதலாக வாரி வாரி வழங்கக்கூடிய அருள் சித்தர், அருள் ஞான சித்தர் தான் திருவருள் பிரகாச வள்ளல் பெருமான். இந்த திருவரை தரிசனத்தினால் உங்களுக்கு அருள் வளம், பொருள் வளம், உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், சகல வல்லமை, சகல பாதுகாப்பும் பெற்று வாழ்வாங்கு வாழும் உன்னதமான வாழ்க்கையை நீங்கள் பெறுவீர்கள். பெருமானுடைய அருள் என்றென்றைக்கும் உங்களை விழிக்கு ஒளியாக, ஒளிக்கு உள்வொளியாக இருந்து என்றென்றைக்கும் அருள் புரிந்து பாதுகாத்து கொண்டே இருக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலர்பதம் வாழ்க வாழ்க வாழ்க. அன்பே சிவம்.